K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவுங்க. ஒரு காரி லம்பாடி கன்று இருக்குதுங்க. ஒரு ஓங்கோல் கிராஸ் கெடாரி கன்று, நல்ல கோழி முட்டாட்டம், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று, பால் மயிலில் வருதுங்க. ஒரு காங்கேயம் கன்று கெடாரி கன்று, நல்ல கொம்பு தலையில் சோ குவாலிட்டியான கன்று, மயில கன்று, கெடாரி கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரத்தை பதிவிட்டிருக்கிறோம், என்ன விளக்கங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேற்று வரைக்கும் விற்பனை பதிவில் போட்டிருந்த எல்லா மாடுகள் கன்றுகளும் விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது வரவுகள் தான் வந்திருக்குது. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா சோ குவாலிட்டியாக வரக்கூடிய கன்றுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கொம்பு தலையில், நல்ல நாகரிகமான முகத்துலேங்க, நல்ல திமிலேத்தத்தில், நெட்டு நீளத்துலேங்க, கைகள் ஊக்கத்தில், நல்ல கொம்பு தலையில், ஃபஸ்ட் குவாலிட்டியான முகத்தில் வந்துருக்கக்கூடிய கன்று. ஒரு பதி பன்னெண்டு மாதங்களான சுழி சுத்தமான மயில கன்று, கெடாரி கன்றுங்க. நல்ல வால் பயிர் கொடி வால் கொடிங்க, நல்ல நெட்டு நீளம் வரும். மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான அழகான மாடாக வந்து சேருங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. முகத்தில் நல்லா எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு நல்ல முகத்தில் கொம்பு தலையிலையும் எந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வயசாகிறதே தெரியாது. அந்தளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான கொம்பு தலையில் முகத்தில் தெளிவான எல்லோரும் காங்கை மனத்தில் விரும்பக்கூடிய கொம்பு தலை, கட்டை மூஞ்சியில் அழகான முகத்தில் வந்துடக்கூடிய கன்று. வயது பன்னெண்டு மாதம்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். நல்ல கன்று, தெளிவான கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் நம்ம இடத்துல பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம போட்டுறோமுங்க. நீங்களும் வாங்கிட்டு போய் மூணு மாதம் கழிச்சு ஒரு பூச்சி மாத்திரை போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தெளிவாக பூச்சி மாத்திரை போட்டு பராமரிச்சிங்கன்னா மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் நல்ல தெளிவாக வந்து சேருங்க. அதே மாதிரி பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது என்ன நேமில், என்ன கம்பெனி நேம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. அது கம்பெனி நேம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அவங்கவுங்க ஊரில் மெடிக்கலில் போய் நீங்கள் இந்த மாதிரி கால்நடைக்கு தேவையான பூச்சி மாத்திரைன்னு சொல்லி அதோட வயசுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கே என்ன மருந்து சப்ளை ஆகுதோ அந்த மாத்திரை கொடுப்பாங்க. அதை வாங்கி போட்டிங்கனாவே போதுங்க. நீங்கள் இந்த கம்பெனி நேமில் வரக்கூடிய மாத்திரை தான் போடணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல பால் மயிலைங்க, சுழி சுத்தம், நல்ல குணவனம், நல்ல வாய்க்கடுசு, நல்ல கோழி மொட்டாட்டம் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்ல வெண்மையான நிறத்தில், கையால் ஊக்கத்துலைங்க, நல்ல வாழை இருக்கும், மடிகாம சுத்தத்தில் நல்ல தெளிவான பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு பால் மேலை கன்றுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு ஓங்கோல் கன்று, கிராஸ் கன்றுங்க. அதாவது காங்கை மாட்டுக்கு வட இந்தியா ஊசி போட்டு பிறந்ததுங்க. அந்த ஊசி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓங்கோல் இன ஊசி போட்டிருக்காங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் ஆச்சு. கொம்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் தான் வந்திருக்குதுங்க. அதாவது இந்த மாட்டுக்கு வந்து பெருசாக கொம்பே வராது. இத்தினூண்டு ஒரு உங்களுக்கு ரெண்டு பல் போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு கொம்பு தான் இருக்குங்க. அது வந்து பொதுவாக அந்த காங்க ஓங்கோல் மாடுகளுக்கு பெரிய மாடுகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் கொம்பு இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நம்ம காங்கை மாடுகளுக்கு உண்டான தெளிவான சுழி சுத்தம். அதே மாதிரி உங்களுக்கு நிறத்தில் குணத்தில் நல்ல வாய் கடிசலைங்க, ரெட்டத்தை அமைப்பில் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல மடிகாம சுத்தத்துலைங்க, ரொம்ப சாதுவான குணத்தில் பால் மேலே சுத்தமான முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் சினையே ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா கருக்காயே போடாதுங்க. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு நேரத்தில் வந்துடக்கூடிய கன்று ஓங்கோல் காங்கேயம் கிராஸ் கன்றுங்க. அதாவது வந்து இது வடந்திய கிராஸ் கண்ணே சொல்லலாம். காங்கேயம் மாட்டுக்கு வடந்திய ஊசி போட்டு ட்ரை நாட்டு ஊசி போட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஊசி போட்டிருக்கிறாங்க. அது வந்து ஓங்கோல் ஊசி போட்டதுனால வந்து உங்களுக்கு அந்த ஓங்கோல் கிராஸ் அப்படியே இறங்கியிருக்குது. தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூணு மூணு லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வடந்திய கிராஸ் கன்று தானுங்க. காங்கேய மாட்டில் பிறந்த கன்று. நல்ல சிறுங்காது, சிறு கொம்பு, சிறு சிறு கொம்புங்க. அந்த ரோஸ் கலரில் நல்ல மல்லிகைப்பூ வெண்மையாட்ட நல்ல குணவனத்தில் மடிகாம்பு சுத்தம் எங்கே வேணாலும் நீங்கள் தொடலாம் நீவலாம். ரொம்ப அமைதியான குணவனத்தில் வரக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட் அப்படி யாருக்கும் நம்ம சொல்கிறதில்ல. எல்லாருக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோங்க. டெய்லியும் வந்து வாரத்தில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி வாகனங்கள் வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு மாடுகள் கன்றுகள் ஏற்று ஏற்றுவதற்கும் இறக்குறதுக்கும் ரெகுலராக போய் வந்துட்டு இருக்கிறதுனால ஜாயிண்ட் வாடகை ஈஸியாக பண்ணி கொடுக்க முடியும். இந்த ஓங்கோல் கிராஸ் கன்று, வடந்திய கிராஸ் கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஆறுங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கேட்குறவங்களுக்கு முன்ன பின்ன பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் தாராளமாக வரலாம். வீடியோவில் பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய பார்த்துருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் விற்பனை ஆயிருச்சா இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு வாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து ஏமாற்றமாக திரும்பி போகிறதுக்கு அந்த கன்றுகள் மாடுகள் இருக்குதான்னு கேட்டுட்டு வந்தீங்கன்னா சௌகரியமாக இருக்கும். வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது கரடு முகத்துலேங்க நல்ல சூட்டிப்பு நல்ல படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று, லம்பாடி கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது டு பத்து மாதம் இருக்கும். கன்று ஒரு பதினோரு படி உயரத்தில் முன்ன பின்ன இருக்குங்க. நல்ல சுறுசுறுப்பு படபடப்புங்க. இந்த பார்க்குற தோரணை மிரட்டணும் அப்படின்னா கை கடங்கலைங்க. அதனால் வந்து மிரட்டவே இல்லை, அழுங்காமல் அப்படியே பிடிச்சி வீடியோ போட்டிருக்கிறோம். கைகால் சுத்தம் நல்ல சுத்தம்ங்க. தோல் சுத்தம் நல்ல சுத்தமாக இருக்குது. தாடை அருந்தாடை தொப்புள் கொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் கூட இருக்காது. பின்மாடு வால் சொன்னம் நெட்டு நீளம் நடுமுதுகான ஆனால் வெள்ளை லைனில் நல்லா சுழி சுத்தமாக நல்ல நெட்டு கழுத்து நீட்டத்துலைங்க. நல்ல குடு கொடுப்பான தோற்றத்தில் இருக்கக்கூடிய கன்று காரி கன்றுங்க, லம்பாடி கன்று. கண்ணுக்கு வயது பத்து மாதம் இருக்குமுங்க. உயரம் பதினோரு படி அனுசரித்து வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு தனிப்பட்ட முறையில் வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்கனாலும் அட்வான்ஸ் பண்ண முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு நாலு தடவை நீங்கள் யார் யாரெல்லாம் விசாரிக்கணுமோ, இந்த மாடு இந்த கன்று இந்த விலைக்கு போருமா வாங்கலாமா அப்படிங்கிறது எல்லாமே நூறு சதவீதம் முடிவு பண்ணிய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. ஃபோனில் அட்வான்ஸ் பண்ணுறவங்களுக்கும் நம்ம அதே தான் சொல்கிறோம், நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுக்குறவங்களுக்கும் நம்ம அதே தான் சொல்கிறோமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பு படபடப்பு நல்லாயிருக்கும். தோல் நைஸும் நல்ல தோல் நைஸ் இருக்குங்க. கண்ணாமொழி அந்த கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பின்னாடி போகிற மாதிரி நல்லா உள்ளே சேராத மாதிரி நல்லா பின்னாடி போய் மேலே வரக்கூடிய கொம்புங்க. எந்த காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொம்பு ஒட்டி வந்துடாது. இந்த மாதிரி கன்று வந்து அதிக அளவில் நம்ம கொண்டு வரதில்லை. இன்றைக்கி போன இடத்துல நல்ல கன்று கிடச்சிது, நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. முகம் அந்த பார்வை கொடுகொடுப்பு கண்ணாமொழி எல்லாமே நல்லாயிருக்கும். கையால் சுத்தம், நாக்கு வந்து பார்த்திங்கன்னா மச்ச நாக்கில் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. குழாம்பு நாலு குழாம்பு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு தேய்ச்சி ஊற்றுற மாதிரி தெளிவான குழாமையும் இருக்கும். எந்த குறைபாடும் இல்லாமல் கழிப்புச்சுழி இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறோம். லம்பாடி கன்றுகள் வேணாலும் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்றுகளை தவிர்த்திருந்தோம். இருந்தாலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் அந்த திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதிக அதிக அளவில் வந்து இந்த லம்பாடி கன்றும் நிறைய கேட்குறாங்க. அதனால் நம்ம கொண்டு வந்து போட வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோம். காங்கேயம் கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் கிடைக்கிறதில்ல. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு பத்து மாதம் சுழி சுத்தம், விலை விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்.